அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உட்பகை, kural எண் 882. வாழ்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. கத்தி போன்ற கூர்மையான பகைவரை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் உறவினர் போல் நம்மிடமே இருந்து கொண்டிருக்கும் அந்த உட்பகையை பார்த்து பயப்பட வேண்டும். Don't be afraid of the enemies who are as sharp as swords, but be afraid of those who are living with you and being enemies. போர்க்களத்தில் நேருக்கு நேராக சண்டையை அறிவித்துவிட்டு நால் வகை படைகளையும் திரட்டி கொண்டு வந்து பெரும் சேனையை எடுத்து கொண்டு வந்து கூர்மையான கத்திகளை வைத்துக்கொண்டு நம்மிடம் சண்டை போட எதிரி நாட்டு படை வந்திருக்கிறது. அந்த படையை பற்றி நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னிடம் இருக்கக்கூடிய படைகளை தயார் செய்து அவர்களுக்கு தேவையான ஊக்கம் அளித்து அவர்களை அந்த பெரிய படையுடன் மோதவிட்டால் நீ வெல்வது நிச்சயம். ஏனென்றால் உன் கண்ணுக்கு எவ்வளவு படை இருக்கிறது என்று தெரிகிறது, அதை எப்படி வெல்ல முடியும் என்ற வியூகம் உன்னால் வகுக்க முடிகிறது. அதனால் அந்த போரில் வெல்ல முடிகிறது. ஆனால் அந்த வெளியிலே இல்லாத படை, வெளியிலே படையே இல்லை, ஆனால் உன்னுடைய நாட்டிலேயே சிலர் உனக்கு எதிராக திரும்பி உன்னுடைய உறவினர் போலவே நண்பர்கள் போலவே பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டும். எப்பொழுது சமயம் பார்த்து காலை வரலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டும் என்று வள்ளுவர் நம்மை எச்சரிக்கிறார். யாருங்க இப்போ போய் சண்டை போடுறா? சண்டை போடுறதில்ல. சில நாடுகள் இப்போ வந்து முட்டாள்தனமாக சண்டை போட்டிருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் பெரும்பாலான தனி மனிதர்கள் இந்த மாதிரி சண்டை போடுறது கிடையாது, படையெடுத்துகிட்டு போய் சண்டை போடுறது கிடையாது. அப்போது எந்த இடத்துல நம்ம முன் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னா, தொழில் செய்கிறோம், போட்டி வருது, உனக்கு நேராக ஒருத்தன் வந்து கடை போட்டு வியாபாரம் செய்கிறான், கூவி கூவி வியாபாரம் செய்கிறான், பல்வேறு விளம்பர உத்திகளை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்கிறான். அவனை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவன் உனக்கு எதிராக செய்யக்கூடிய கூர்மையான வியாபாரமாக இருந்த பொழுதிலும் அவன் என்ன செய்கிறான் என்பதை நீ கவனிக்க முடிகிறது. அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு நீ செய்ய முடியும், அவனை விட மீறி நீ எப்படி முன்னால் செல்ல முடியும் என்று உன்னால் யோசிக்க முடியும். ஆனால் உன்னுடைய கடையிலே இருந்து கொண்டு, உன்னுடைய அலுவலகத்திலே இருந்து கொண்டு, உன்னிடமேயே சம்பளம் வாங்கி கொண்டு உட்பகையை வளர்த்து கொண்டு அந்த எதிரில் கடை போட்டிருப்பனுடன் கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்களவா, நமக்கு உறவினர் போல் இருந்து கொண்டு எதிரில் கடை போட்டவர்களுடன் கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்களவா, அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்து நீ பயப்பட வேண்டும், அவர்களை நீ களை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கலைன்னா உன்னுடைய வியாபாரம் அம்பேல் ஆயிடும். ஆனால் மாறாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஊழியர்களும் உன்னுடைய உறவில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் உனக்கு விசுவாசமாக இருந்து அந்த எதிரிக்கு விலை போகவில்லை என்றால் நிச்சயமாக அந்த எதிரி என்ன வியூகம் வைத்தாலும் நீ அதை வெற்றி கொள்ள முடியும். அதனால் எதிரி நாட்டு படையை, எதிரில் நிற்கும் படையை, எதிரில் நிற்கும் போட்டியாளரை பார்த்து நீ அஞ்சாதே. உன்னுடையே இருந்து கொண்டு உனக்கு குழிவெடுத்து கொண்டிருக்கிறார்களவா, அவர்களை பார்த்து அஞ்சி களை எடுத்து விடு அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருளுங்க இந்த குறளுக்கு. வாழ்வோல் பகைவர்க்கு அஞ்சற்க அஞ்சுக கேள்வோல் பகைவர் தொடர்பு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி வழியை கிடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.